போற போக்க பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி கண்டினியூ ஆகுறது கஷ்டம்தான் போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். முருக பக்தர்கள் மாநாடுல அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்ப அதுல வந்து கலந்துகிட்ட முன்னாள் அமைச்சரான r b udayakumar வந்து பாஜகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து முருக பக்தர்கள் மாநாடுல எந்த அரசியலும் இருக்காதுன்னு தான் நினைச்சோம். ஆனா அந்த மாநாட்டுல தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் அவமானப்படுத்துற மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இதை வந்து நாங்க எக்காரணத்து கொண்டு ஏத்துக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்க பெருசா கண்டனம் வந்து தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி இவங்க கிளிப்பிங்கை யூஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடியே தெரியாது. எந்த அரசியலும் இருக்காதுன்னு தான் நினைச்சோம். ஆனா அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து நாங்க ஒருபோது ஏத்துக்கவே மாட்டோம். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக வந்து அண்ணாவை விமர்சனம் பண்ணி பேசினதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான நடவடிக்கை எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதுக்குதான் பல பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இவர் எதை மீன் பண்ணி சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்தாங்க, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சூசகமா சொல்லியிருக்காருன்னு பல பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமா கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு கூட்டணி வச்சு இது மாதிரி பூச்சாண்டி காட்டுறதே வேலையா போச்சு. இந்த ஒரு விஷயத்த நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப இந்த மாநாடை பாஜகவை நடத்துனாங்க, இந்த முன்னணி தானே வந்து நடத்துனாங்க. அவங்களுக்கு ஒரு சில கொள்கைகள் வந்து இருக்கும். அந்த கொள்கைகள் அந்த மாநாட்டுல பிரதிபலிக்க தான் வந்து செய்யும். இதுக்கு எப்படி நீங்க வந்து பாஜக வந்து குறை சொல்ல முடியும்? இதையும் கூட்டணியை எப்படி நீங்க வந்து சம்மந்தப்படுத்த முடியும்? இதே மாதிரி கூட்டணி வச்சு பூச்சாண்டி காட்டுற வேலையை தான் நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இது மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அதிமுக இப்ப பூச்சாண்டி காட்டுற இடத்தெல்லாம் வந்து இல்லவே இல்லைங்க. பாஜக கூட சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டாதான் அவங்கனால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும், தேர்தலில் வந்து வெற்றி பெற முடியும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இதை வந்து அதிமுக புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு என்னமோ பாஜக வாண்டடா வந்து அதிமுக கூட கூட்டணி வச்ச மாதிரியும் அதிமுகவுக்கு பாஜகவோட தயவு தேவையே இல்லாத மாதிரியும் தான் இப்ப வந்து அதிமுக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுதான் பாஜகவோட ஆதரவாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப என்ன அதிமுக பாஜக கூட சும்மாவா வந்து கூட்டணி வச்சிருக்காங்க? அவங்க தேவை இருக்க போய் தானே வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட்டணி ஆட்சி அப்படி இப்படின்னு சொன்னாலே ஏன் வந்து தையா தக்கான்னு குதிக்கிறாங்க? இப்ப அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சவனே பாஜக அதிமுக கூட எவ்வளோ இணக்கமா செயல்படுறாங்க, எவ்வளோ தூரம் எல்லா விஷயத்துக்கும் வந்து ஸ்மூத்தா பதில் சொல்றாங்க. ஆனா அதே மாதிரி விஷயத்த அதிமுக ஃபாலோ பண்றாங்களா? இஷ்டத்துக்கு வந்து பாஜக விமர்சனம் பண்ற மாதிரி பல வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். இதே மாதிரிதான் நாங்கள் வந்து தனித்து நிற்கிறோம் தனித்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க தனித்து நின்று என்ன சாதனை படைச்சாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். அதனால அந்த கணக்கெல்லாம் கூட்டி கழிச்சு போட்டு கரெக்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதிர்கொண்டா பரவாயில்லைங்க. இல்லைன்னா அதிமுகவுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.